அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் ஒரு தம்பி இந்திரஜித்தான் போடலாம் அர்ச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சிகன் என்ற தம்பி மூன்று பேருந்தான் அப்படியே போன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க வெறிய இல்ல அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் பெற மாட்டேன் எல்லாம் சொல்லிட்டு பைனுக்கு போனா தானே ரிஜெக்ட் சொல்லுவீனா கேட்டேன் அப்ப கடிதம் குடுத்தீங்களோ சொல்ல இல்ல ஏன்னண்டா அர்ச்சனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போன இடத்தை அப்பெல்லாம் விலங்கப்படுத்தி இருக்கிறார் தேர்தல் ஆணையாளர் ரெண்டு பேரையும் மீத்தி வச்சு பாட்டிப்பா கௌசல்யாவையும் ராமநாதன் அர்ச்சனாவையும் வச்சு விலங்கப்படுத்தி இருக்கிறார் அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களிடத்தை கூப்பிட்டீங்களா கூப்பிடல மட்டும் செக் பண்ணி நிற்கிறீங்க வழிகாமத்தை நீங்க ஏமாத்தி நானும் ஏமாந்து நானே வந்துட்டேன் பரவாயில்ல

நவாலி வட் என்ற இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் நான் நிற்கிறதுக்காக அதுல வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராட்சி சொல்லி மெம்பர் பூமெல்லாம் நிரப்பி அங்க தூ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் கொண்ட உருவாக்கி தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில வேட்பாளர் நிக்கிறதுக்காக வந்து பொறுப்பா இருந்தவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்த ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பா அவரை விட்டது அவர்தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என் நம்பர்ல அவர்தான் முதல் தொடர்பு கொண்டு

முக்கியமான மூன்று பேருந்தான் அதுல போடலாம் அர்ச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சிய நன் தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்களை வேண்டிய இதுகளை மட்டும்தான் போனீங்க கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டு ஏனோ எப்படி மறைக்கணும் அதான் நாங்களுக்கு எங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பிதான் இல்ல ஆவணங்களை வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்ட்ட வேண்டிட்டு போன நான் நம்ம கேக்குறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ வந்து சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையா என்ன நாங்க சந்திக்கணும் சந்திப்ப எல்லாத்தையும் நான் கேட்கறேன் கேட்க அது சொன்னேன் இல்லையாக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரிகிற ஆனா ஊடகத்துலதான் சொல்றாரு ஆக்கள் இருக்கிறோம்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தார் ஆக்கள் பற்றாக்குறை என்ன நான் ஓடி திரியுறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிளாத்துக்கு எல்லாம் போய் கேட்கிறேன் செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறேன் பொம்பளை பிள்ளை எல்லாம் கேட்க ஓமன்று சொன்ன பிள்ளை அடுத்த நாள் இந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறார் அப்படி அர்ச்சனா பற்றி விசாரிக்கிற அவர் சொல்லிட்டு பேசுவார் நான் பேசி இதை தெளிச்சு விட்டுறேன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க வெறே இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் பெற மாட்டேன் சொல்லிட்டு அப்ப நான் இல்லாடா அந்தவரி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் இந்த மகள் படிக்கிற மகள் இவற்ற ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தன அப்படி கொடுத்த இல்லாட்ட இதுல போகலாம் வேண்டி சைன் பண்ணிட்டு அவங்கள சைனும் கடையில தான் வந்து வேண்டினார் கடையில தான் இல்ல கடைசி நாளும் பற்றாக்குரிய அந்த காசு பற்றாக்குரியா இருக்கு இல்ல வேட்பாளர் காசை போடுங்கோ காசு பற்றாக்குறையா இருக்க கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அதுக்குடையில போடுங்கோ நீங்க வேட்பாளர இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படுமே நானும் என்ன சதன் உடனே காசு இல்லையே நான் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய அக்கௌண்ட்ல அந்த லக்கியன் என்னோட தம்பி தன் அக்கவுண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டு கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தன அப்ப காசு நாங்கள் இன்னத்துல பாக்குறோம்டா வேண்ட கட்சி இது எல்லாத்தையும் அவர் யூடியூப்லதான் பாக்க வேண்டிகிடா கூடத்துல எல்லாத்தையும் சொல்றாரு அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிடா

மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பாருன்றது அவையே மூண்டு பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்ட இல்ல காலை மேலே வெயிட் பண்ணினது இப்ப பையன முக்கால் வேறையும் வெறையும் இல்லையா கூப்பிட கூப்பிட வெறையிலேன்றதும் தாங்கள் போய் இந்த அட்ரஸ்யா ஒண்ணும் செய்ய இல்லாம அந்த போல தாங்களை எல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையன முக்கால் அடிக்கிற டாக்டருக்கு அடிக்க அதை சொல்ற உங்க செய்யறீங்க பாங்க பையனு பையனு முக்காலுக்கு போய் நீங்க என்ன செய்ய முடியுமாங்க அங்க அங்க கொண்டு போனா அங்க பைன் உள்ளுக்கு போகவே இல்ல பன்னெண்டு மணி கிட்டே ஆச்சு ஜூஸ் கோட்டில இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் வேற பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டேன் இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையாண்டு நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரகாஷ் என்றவர் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார் கருத்துரை இதுல பெட்பாளா இருக்கிறவர் அவரையும் அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன் வந்ததே நீங்க நில்லுங்கக்கா நான் ஆப்பாக்குறேன் சொல்றேன் நான் தம்பி நிக்க இல்ல எனக்கு வேணாம் எனக்கு வேறு இதுல எனக்கு எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போடுற ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு தான் செய்யணும் நிற்கிறேன் இல்ல இல்ல நின்னு ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாண்டா எங்க நிக்கணும் நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்ல அவருக்கும் ஒரு தரம் அதுக்கு பிறகு போன அடிக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்யண்டா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்க உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்டும் இல்ல ஃபைல் உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட் சொல்லுவீங்க கேட்டேன் அப்ப கடிதம் தான் கொடுத்தீங்களோ சொல்ற இல்ல ஏனண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போன இடத்த அவ்வளவு விளங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் நீங்க உங்களோட பேர்ல காசு கட்ட முடியாது குழுவில் சுயே குழுல்தான்னு போனோம் அப்போ தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்லை உள்ளூராட்சி உள்ளுராட்சி இந்த சட்ட திட்டங்கள் வேறு அப்போ அதால் நீங்கள் கட்ட முடியாது காசு ரெண்டு அப்பர் ரெண்டு பேரையும் நிறுத்தி வச்சு படிவ கௌசல்யாவே ராமநாத அச்சனாவையும் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறேன் ராமநாத ராமநாதன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு புலங்கப்படுத்துறீங்க இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரிய கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போகும் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி ரெண்ட உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்கள கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டமிட்டது செக் பண்ணி இருக்கிறீங்க வலிகாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்னைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டீங்க வந்து நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம்

ஒருங்கிணைப்புல நடக்கிற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு நாங்கள் போக முடியாம இருக்கு தெரியப்படுத்துறீங்க அதிகாரிகள் மத்தியில அவங்க தங்கள் கேட்டாக கூப்பிடுன்னு அப்ப நாங்கள் அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராக்கி தேர்தலில் போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நின்று நான் கட்டேன் இது போகணும்னு எனக்கு ஒரு இது இருந்தேன் கட்டசி ஏதோ மாத்தி போட்டு சிம்பிளா கையை வெறிச்சிட்டு சொல்றீங்க புல விட்டுட்டேன்னா என்ன மன்னிச்சு கொள்ளுங்க நீங்க ஊடகத்துல தான் அரசியல் செய்யறீங்க உங்களை நம்பி நாங்க எப்படி வர முடியும் நாங்க நான் அதாவது ஊடகத்திலே வந்து உங்களை கேள்வி கேட்கிறேன் அதுக்கு பிறகு நான் சரி டாக்குமெண்ட்ஸ் தாங்கன்னா அதுக்கு பிறகு சட்டம் கழிக்கிறீங்க டாக்குமெண்ட்ஸ் உங்களோட கட்சியில நான் நிற்க விரும்ப இல்லை உறுப்பினரா நீங்க அண்டைக்கு உடனே இவ்வளவு விமர்சனம் நம்மளை தாங்கின கவுசலிக்கா என்ன அண்டைக்கு இந்த நோமினேஷன் ஃபைல் எல்லாம் டேட் முடிஞ்ச பின்னேரம் சொல்லப்படுது அரசியல் நான் விளத்துறேன்

மக்களுக்கும் தான் நான் எல்லா மக்களும் ஒரு போட்டு சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இப்போ தலைமத்துவம்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்துல நீ பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாத நீ வந்து எப்படியோ கட்சியை நடத்துவாய்

உங்களுக்கு தெரியும் ஒரு அமைப்புகள் யார் எங்களுக்கு அடிபட்டி தெரிவினா அப்படியான கட்சி வாங்காதீங்க நாளைக்கு ஒரு வெற்றியை சொல்வேன் நாங்கள் முட்டாக இருக்கிறோம் உங்களை முட்டாக வெளிநாட்டு வெளிநாட்டுல காசுல பணம் பண்ற ஆனா உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி அவசரம் காசு போடுவோம் எங்க தொகுதியில இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டிருக்க ஒவ்வொரு தொகுதியிலிருந்து கொடுத்திருக்கீங்க காசு அப்ப நீங்களை வெளிநாட்டுல இருக்கிற புல புலமேன்ற வெளிநாட்டுல இருக்கிறவையும் வெளிநாட்டுல இருக்கிற புரிஞ்சு கொள்ள இவருக்கான ஒரு தனி இது ஒரு வாக்கி கலைத்திரிக்கலி இதெல்லாம் நீங்க தான் இவரை வளர்த்து விட்டு இருக்கீங்க பாட்டு ஒரு வாக்கு எல்லாம் இவரை வளர்த்து விட்டு அடிமட்டத்திலே மட்டத்திலே இருக்கிற அப்பாவி மக்களை நம்பர்

நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக இருந்து சில மணி நேரங்களில் வெளியில் வந்து நாடாளுமன்ற விற்பனை தாக்கல் செய்தவர் சிறப்பாக செய்தவர் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது திட்ட மொழி தவறான தவறான தாக்கல் செய்யப்பட்டது எனக்கும் வந்தது ஏனண்டா இவருக்கு நாலு நாள் சரியா பட்ஜெட் இதுல நின்றவ அதற்கு அங்கே நாலு நாளைக்கு வந்துட்டார் கொழும்புல இருந்து வந்தவர் வந்தாங்க காசு கட்ட போக நடத்த இல்லான்னு சொன்ன இவருக்கு என்னடா மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது இவருக்கு வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணம் அதாவது வடமராட்சியை தக்க வச்சா காணும் வலிகாமத்தை இவ கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிக்க சொல்றேன் இது திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் யூடியூப்ல எல்லாம் சொல்றாரு இட விரவா ஓடி தினிந்து சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப் பாக்கு என்ன விளங்குது போய் யாக்கள் பச்சாக்குறை இருக்கு அவ ரிஜெக்ட்

அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அது சரியா செய்தவையான்னு பார்த்து போடுறியா ஏன் இவ்வளவு விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் தான் திருப்பினம் அது எங்களுக்கு காட்டினவராட்ட அவைய ரூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கல என்ற அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த தலைவர் பேர்லாம் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் அர்ஜுனாண்ட பேர்ல காசு கட்டலாதன் ஒவ்வொரு லட்சம் பிரிவிலேயும் இருக்கிற பொறுப்பாளர் தம்பியார்கள் பேர்கள்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு

நாங்கள் நாங்கள் உங்களோட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோம் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசிச்சு இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியா செய்வினோ என்று உங்களோட ஊருக்கு இருக்கிறவங்க யார் சரியா செய்யணுமோ அவைக்கு பார்க்க போடும் கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறோம்